அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோல இன்றைய தினத்தினுடைய சில முக்கியமான செய்திகளை தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். இன்றைய தினம் இரண்டு முக்கியமான செய்திகளை பற்றி பார்க்க போறோம். அதுல முதலாவது செய்தி வந்து aswesuma இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகளுக்காக விண்ணப்பித்து இன்னும் எங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்கல. இந்த கொடுப்பனவுகள் வந்து ஏன் இவ்வளவு தாமதமாகுது, இந்த கொடுப்பனவுகள் வந்து எப்போதான் சரியா கொடுக்கப்படும், எப்போ பெயர் பட்டியல் வெளியாகும்னு சொல்லி அதிக அளவுல கேட்கக்கூடியவங்களுக்கு aswesuma நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. இந்த செய்தியை தான் இன்றைய தினம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதோட இன்னும் ஒரு செய்தி இப்போ நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், Iran உக்கும் Israel உக்கும் இடையில வந்து போர் வந்து இப்போது உச்சக்கட்டத்துல நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். இந்த Iran உக்கும் Israel உக்கும் இடையில இடம்பெற்று வருகின்ற போர்னால வந்து இலங்கைக்கு எப்படியான ஒரு பாதிப்பு ஏற்பட போகுது, இதனால வந்து இலங்கை வந்து எப்படியான ஒரு பின்னடைவை வந்து சந்திக்க போகுது, அதுவும் குறிப்பாக வந்து இந்த பெட்ரோல் அதாவது எரிபொருள் துறையில வந்து எப்படியான ஒரு பின்னடைவை சந்திக்க போகுது அப்படிங்கிறத சொல்லி ஒரு முழுமையான தகவலை வழங்கக்கூடிய வகையில இந்த காணொலி வந்து அமைய போகுது. எனவே இன்னைக்கு தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா கட்டாயமா Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, அதே போன்று உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி உங்களுடைய ஒத்துழைப்புகளை தாங்க. உலக நாடுகள் மத்தியில இப்போ அதிக அளவுல பேசப்படுகின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது வந்து Iran உக்கும் Israel உக்கும் இடையில இடம்பெற்று வருகின்ற இந்த போர். கிட்டத்தட்ட இன்றைய தினத்தோட 10வது நாளாக இந்த போர் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக இரண்டு நாடுகளுக்கு இடையிலையும் இடம்பெற்று வருகின்ற இந்த போர் வந்து 10வது நாளாக உச்ச கட்டத்தை அடைந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில Iran உக்கும் Israel உக்கும் இடையில இடம்பெற்று வருகின்ற இந்த போர்னால வந்து இருக்கக்கூடிய ஏனைய நாடுகள்ல வந்து எப்படியான ஒரு பதற்ற சூழ்நிலையில ஏற்படுத்தியிருக்குது, இந்த இரண்டு நாடுகள்ல வந்து எப்படியான பின் விளைவுகள் வந்து இனிவரும் நாட்கள்ல இடம்பெற போகுது அப்படிங்கறத நம்ம தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இப்போ வரைக்கும் 10வது நாளாக இடம்பெற்று வருகின்ற இந்த போர்னால வந்து இரண்டு நாடுகள்லையுமே பொது சொத்துக்களுக்கும் சரி, மக்களுக்கும் சரி, இராணுவத்தினருக்கும் சரி அதிக அளவுல சேதங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக இப்போது Israel உக்கு ஆதரவாக வந்து America வும் Israel ஓட கைகோர்த்து நேற்றைய தினம் அல்லது நேற்றைய முன்தினம் வந்து சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விமான தளத்துல இருந்து நேரடியாக Iran ஐ வந்து America வந்து தங்களுடைய வான்படை மூலமாக தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தாங்கன்னு சொல்லலாம். இந்த வகையில இப்போது எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது, Iran உக்கு ஆதரவாக வந்து சீனாவோ அப்படி இல்லாட்டி இன்னும் சில நாடுகளோ கை கோர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் உங்க எல்லாத்துக்குமே தெரியும், இந்த Iran Israel ல வந்து குறிப்பாக Iran ல மத்திய கிழக்கு நாடுகள்ல வந்து அதிக அளவுல வந்து எண்ணெய் உற்பத்தி வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக சவுதி அரேபியா, Iran, ஈராக் இந்த நாடுகள்ல தான் வந்து உலகத்துல அதிக அளவுல வந்து இந்த எண்ணெய் உற்பத்தி வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதோட ஏனைய நாடுகளுக்கும் இங்கிருந்து தான் எண்ணெய் வந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த நிலையில தான் இப்போ நம்ம இருக்கக்கூடிய நாடாக இருக்கக்கூடிய இலங்கையில வந்து இதனால வந்து Iran உக்கு Israel உக்கு இடையில போர்னால வந்து இலங்கையில வந்து எப்படியான ஒரு பிரச்சனை வந்து ஏற்படும், இதனால நம்மளுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இதுல முதலாவது பிரச்சனை ஏற்படக்கூடிய அதிகளவான வாய்ப்பு இருக்கிறது வந்து பெட்ரோல் துறையில தான். குறிப்பாக இந்த பெட்ரோல் அதாவது Iran, ஈராக், சவுதி அரேபியால இருந்து தான் அதிக அளவுல வந்து நம்ம வந்து எரிபொருளை வந்து அங்கிருந்து தான் நம்ம வந்து நாட்டுக்கு வந்து இறக்குமதி செஞ்சு கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இப்படி இருக்கிற நிலையில உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், கடந்த கிழமையில, அதாவது இதற்கு முன்னைய கிழமையில முன்னைய நாட்கள்ல வந்து யாழ்ப்பாணத்தினுடைய பல எரிபொருள் நிரப்பு நிலையங்கள்ல அதிகளவான மக்கள் வந்து எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்காக, அதாவது பெட்ரோலை பெற்றுக்கொள்ளலாம் அல்லது டீசலை பெற்றுக்கொள்வதற்காக நீண்ட வரிசையில இருந்தாங்க. எனவே இலங்கையில வந்து இதற்கு முன்னர் ஏற்பட்ட ஒரு பொருளாதார நெருக்கடியை இலங்கை வந்து சந்தித்திருந்த நேரத்துல இதே மாதிரி தான் நீண்ட வரிசைகள் நின்று எரிபொருள்களை பெற்றுக்கொண்டாங்க. இப்படியான ஒரு சூழ்நிலை வந்து இலங்கையில மீண்டும் ஒரு எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும்னு சொல்லி அதிகளவான வரிசைகள்ல கடந்த கிழமையில வந்து யாழ்ப்பாணத்துல மக்கள் நின்று எரிபொருளை பெற்றுக்கொண்டாங்க. இந்த நிலையில வந்து மீண்டும் இப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டும்னு சொல்லி நாட்டுல இருக்க மக்கள் வந்து ஒரு அச்சமான நிலைய, ஒரு கேள்விக்குறியாக நிலையில பார்த்து கொண்டிருக்கிற நிலையில, இல்ல அப்படியெல்லாம் பிரச்சனை வந்து இனி நடக்க போறதில்லை, அதற்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை அப்படின்னு சொல்லி எரிசக்தி அமைச்சு வந்து ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இனி வரக்கூடிய 2 மாதங்களுக்கு வந்து எரிபொருள் வந்து கையிருப்பில் இருப்பதாகவும் சிபிசி என்று சொல்லக்கூடிய நிறுவனமும் அதே போன்று இன்னும் சில நிறுவனங்களும் சேர்ந்து ஏற்கனவே ஒத்துக்கொண்டதுக்கு அமைவாக சிங்கப்பூரின் வழியாக வந்து இந்த எரிபொருட்களை வழங்குவதற்கு வந்து 2 மாதங்களுக்கு அவர்கள் தயாராக இருக்கிறதாகவும், எனவே 2 மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் வந்து கையிருப்பு இருப்பதாகவும் வந்து எரிசக்தி அமைச்சு வந்து ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் இன்னும் ஒரு செய்தியாக பேசப்பட்டது வந்து Iran ஈராக்ல இடம்பெற, அதாவது Israel உக்கும் Iran உக்கும் இடம்பெறுகின்ற இந்த யுத்தத்தினால வந்து உலக சந்தையில வந்து கச்சா எண்ணெயுடைய விலை வந்து கிட்டத்தட்ட கடந்த 5 மாதங்கள் இல்லாத வகையில இப்போ பாரிய அளவு விலை உயர்ந்திருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. எனவே இப்படி இருக்கிற நிலையில இந்த எரிபொருளுக்கான தட்டுப்பாடு இலங்கையில ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்ல அப்படின்னு எரிசக்தி அமைச்சு சொல்லப்பட்ட நிலையில எரிபொருள் வந்து விலையேற்றம் அதிகரிக்க கூடும் அப்படிங்கிற ஒரு விடயம் வந்து இப்போ பேசப்பட்டு இருக்குது. எனவே எரிபொருட்களினுடைய விலை இனி வரக்கூடிய மாதங்கள்ல வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த Iran Israel இடையில இடம்பெற்று வருகின்ற இந்த போர் பதற்ற சூழ்நிலை வந்து எப்போ நிறைவுக்குள் கொண்டு வருது, அப்பதான் இதுக்கான ஒரு சரியான தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே நம்ம பார்க்கலாம், உலக சந்தையில கச்சா எண்ணெயுடைய விலை வந்து கடந்த 5 மாதங்கள் இல்லாத வகையில இப்போ அதனுடைய விலை வந்து உயர்ந்திருக்கு. இதனால வந்து Iran, ஈராக்ல அல்லது சவுதி அரேபியாவில இருந்து நம்ம எரிபொருட்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இதனால வந்து இந்த எரிபொருளுடைய விலை வந்து இலங்கையில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. அது தொடர்பான செய்திகள் வர சந்தர்ப்பத்துல உங்களுக்கு நான் தெளிவாக கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே இந்த செய்தி இப்படி இருக்கிற நேரத்துல நம்மளுடைய யூடியூப் தளத்துல அதிக அளவுல பார்க்கப்படுகின்ற ஒரு செய்தி தான் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்தி. இந்த aswesuma கொடுப்பனவு எப்போ ஆரம்பிக்கப்பட்டுச்சோ அதுல இருந்து வரக்கூடிய முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையில முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம்னு சொல்லி இப்போ இரண்டாம் கட்டத்துல கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியில 8 லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்று இந்த 8 லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று நலன்புரி நன்மைகள் சபையில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அவர்களால விண்ணப்பத்தில் சொல்லப்பட்ட தகவல்கள் உண்மையானதா சொல்லி எண்ணீட்டு பணிகள் வந்து கடந்த நாட்கள்ல இடம்பெற்றதுன்னு சொல்லலாம். அந்த வகையில நேற்றைய தினம் நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு செய்தியும் வெளியிடப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த எண்ணீட்டு பணிகள் வந்து 95% பூர்த்தி அடைந்திருப்பதாகவும் இன்னும் ஒரு சில செயற்பாடுகள் இருக்கிறதாகவும் அந்த செயற்பாடுகள் பூர்த்தி அடைந்ததன் பின்னர் இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்த கொடுப்பனவாளர்களுக்கு வந்து தெரிவு செய்யப்பட்ட 4 லட்சம் கொடுப்பனவாளர்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து இந்த மாதத்துக்குள் இறுதியில வந்து பெயர் பட்டியல் வெளியாகிறதோட ஜூன் மாதத்தினுடைய நடுப்பகுதியிலேயோ அல்லது இறுதி பகுதியிலேயோ வந்து இரண்டாம் கட்டத்தினுடைய கொடுப்பனவுகள் வந்து அவரவர்களுடைய வங்கிகள்ல வந்து வைப்பிடப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. எனவே இந்த செய்தியை தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சேன். எனவே இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய செய்தியாக இருக்கட்டும் அல்லது இலங்கையில நடக்கக்கூடியது, உலகத்துல நடக்கக்கூடியது, இன்னும் சில முக்கியமான செய்திகளை எதிர்வரும் நாட்கள்ல உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.